ஆஹா, Bigg Boss Season 9ல வைல்ட் கார்டு என்ட்ரியா இருக்கக்கூடிய இவங்களுக்கு விஜய் சேதுபதி அவர்களே டைரக்டா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன பொன்மகள் வந்தால் அப்படிங்கிற சீரியல் மூலமா ரொம்பவே பிரபலமானவங்க Ayesha. அதுக்கப்புறமா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில சத்யா அப்படிங்கிற சீரியல் மூலமா ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய லெவல்ல ரீச் ஆனாங்க. அதை தொடர்ந்து சில சீரியல்கள் நடிச்சாலுமே சத்யா சீரியல் தான் இவங்களுக்கு ஒரு தனி மார்க்கெட்டை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சூப்பர் குயின் அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோலையுமே கலந்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் தெலுங்குல சாவித்ரிமா கரி அப்பாயி அப்படிங்கிற சீரீஸ்லயுமே நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா Ayesha அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல மார்க்கெட் இல்ல அப்படின்னாலுமே Bigg Boss சீசன் 6ல முக்கிய போட்டியாளரா கலந்துகிட்டு கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு மேல Bigg Boss வீட்டுல ஈடு கொடுத்த இவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே உருவாச்சு. அதை தொடர்ந்து இவங்களுக்கும் ஃபேஷன் போட்டோகிராஃபர் ஹரன் ரெட்டிக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற நிலைமையில ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் சோசியல் மீடியால வலம் வந்தது. எப்பவுமே சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கக்கூடிய Ayesha இப்போ Bigg Boss Season 9 தெலுங்குல வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள போயிருக்காங்க. அவங்களுக்கு தமிழ் Bigg Boss ஹோஸ்ட் பண்ணக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் ஸ்கிரீன்ல வந்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கக்கூடிய வீடியோ இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகுது. அண்ட் அது மட்டும் இல்லாம Ayesha அவங்களுக்கு நான் ஒரு சூப்பர் பவர் தரேன், அந்த சூப்பர் பவர் மூலமா நீங்க யாரை வேணாலும் நாமினேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பவரையுமே கொடுத்திருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். சோ வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss Season 9 தெலுங்குல போயிருக்கக்கூடிய Ayesha எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரை வாங்குறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.